திவாகர் ஒரு பக்கம் லைவ்ல பார்வதி கிட்ட போயிட்டு கிசு கேட்கறது என்ன, கையை பிடிச்சி இழுக்கிறது என்ன, சில விஷயங்கள் பண்றது வந்து இது ஒரு ஃபன்னுன்ற பேர்ல பண்றாரு. அது பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இல்லை, கொஞ்சம் மோசமாக போகிறதோ அப்படின்ற ஒரு ஃபீல் வருது. அதை பத்தியும் பார்க்க போறோம். இன்னொரு பக்கம் வினோத் வச்சு செய் செய்ன்னு செஞ்சு விட்டுருக்காரு திவாகரை. குறிப்பா வியானா வந்து ஒரு பக்கம் எமோஷனலா பிரேக் டவுன் ஆகி அழுதுட்டாங்க. அதுக்கப்புறம் தான் வினோத் காண்டாகி ஒரு பக்கம் தர்பூசை கிளி கிளின்னு கிழிச்சு விட்டுருக்கார். அது என்ன ஏது அப்படின்றது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைத்து நபர்களும் மறக்காம லைக்கை போட்டுருங்க மக்களே, மறந்துடாதீங்க. கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஒரு பக்கம் அந்த கேப்டன்சி டிஸ்கஷன் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு பக்கம் கமருதீனும் பார்வதியும் பேசிக்கிட்டே போறாங்க. போறப்ப வந்து பாத்தீங்கன்னா கிட்ட போயிட்டு யாரு அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. நம்ம திவாகர்ல பார்வதி ஃபேஸ் பக்கத்துல, ஐ மீன் இப்படி பேசிட்டு இருக்காங்க. ஆனா இப்படி இந்த சைடு க்ளோஸா வந்தா எப்படி இருக்கும், இப்படி வந்து கிட்ட முத்தம் குத்துட்டு அப்படியே போறாரு. ஐ மீன் டச் பண்ணல, அப்படியே தூரத்துல இருந்து கிட்ட வந்து ஃபேஸ் பக்கத்துல இப்படி வந்தா இவ்வளவு டிஸ்டன்ஸ் இப்படி முத்தம் குத்துட்டு போற மாதிரி ரெண்டு வாட்டி பண்றாரு. திரும்ப திரும்ப அவ்வளவு அழகா இருக்காங்களா. ஏன் இதுல வேற என்ன பண்றாரு, கையை பிடிச்சி இழுத்துட்டு என் ஆள் பாரு, என் ஆள் பாரு, கல்யாணம் பண்ணிக்க போறேன் அப்படின்றதே சொல்றாங்க. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கா. ஸோ இவளை யாருக்காவது விட்டு கொடுக்க மனசு வருமா? மனசெல்லாம் வராது, நான் யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன், நீ யாரையோ கல்யாணம் பண்றதுக்கு என்ன கல்யாணம் பண்ணி ஏத்துக்கோ அப்படின்ற மாதிரி பண்றாரு. ஸோ இது பார்க்கறதுக்கு நல்லாவே இல்லை மக்களே. ஸோ இவர் வந்து அடிக்கடி போன வாரமே போயிட்டு ஒரு பக்கம் மனம் நல்லா இருக்கு அப்படின்றதா இருக்கட்டும், பார்வதி வந்து தங்கச்சியா இருந்த பார்வதி அவங்க அண்ணா அண்ணான்னு கூப்பிட்டு இருந்து சடனா வந்து இதுக்கேற்ற மாதிரி சேஞ்ச் பண்ணதா இருக்கட்டும், இது வந்து எனக்கு ஃபன்னுன்ற பேர்ல அவர் பண்றாரு. பட் இது ரெகுலரா பண்ணும்போது அது எனக்கு ஃபன்னா தெரில, இது கொஞ்சம் வேற மாதிரி போகுது அப்படின்ற ஃபீல் இருக்கு. இதை இவர் அவாய்ட் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்படி பண்றதும் தப்பு. அது என்ன பண்றாங்க, பார்வதியுமே ஃபன்னா தான் பண்றாரு அப்படின்றதுக்காக எடுத்துக்கிறாங்களே தவிர்த்து போக போக இது ஃபன் மாதிரி எனக்கு தெரியல மக்களே. இது என்னோட ஒப்பீனியன், உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்றத மட்டும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிருங்க. இது வந்து not good for me அப்படின்றத தெளிவுபடுத்திடுறேன். ஓகே, அடுத்து ஏன்னா அவங்க ஒரு ஸ்பேஸ் கொடுக்குறாங்க, அந்த ஸ்பேஸை கொஞ்சம் எடுத்துக்கிட்டு கொஞ்சம் ஓவரா போறாரோ ஓவரா எடுத்துக்கிறாரோ அப்படின்ற ஃபீல் தான். ஓகே, இது ஒரு பக்கம். அடுத்து சூப்பர் டீலக்ஸ் வீட்டார் என்ன பண்றாங்கன்னா ஒரு ஸ்கிட்டு பிளான் பண்றாங்க. ஒரு ஸ்கிட் என்னன்னா ஒரு குடிகாரங்க, ஒரு தண்ணி அடிக்கிற ஒரு பார்ட்டி, அவங்க கூட ரெண்டு பேரு. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒன்னு திவாகர், இன்னொரு ஆள் வந்து தேடிட்டே இருக்கும்போது பாத்தீங்கன்னா வியானா நான் பண்றேன், சரி எடுத்து பண்றேன், கொஞ்சம் இதுவா இருக்கும்ன்ற மாதிரி பண்ணிட்டு பல விஷயங்கள் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி டிஸ்கஸ் பண்றாங்க. ஒரு ஸ்கிட் யாருமே அந்த ரோல் வரல, திவாகர் தான் ஸ்டோரி சொல்லியிருக்காரு போல. சரி நான் வந்து பண்றேன்ற மாதிரி ஒத்துக்கிட்டாங்க. ஓகே, அப்போ டைலாக்ஸை வந்து மிக்ஸ் பண்ணி இதெல்லாம் பண்ணலானே அப்படின்ற மாதிரி சொல்லி டிஸ்கஷன் பண்றாங்க. ஓகே, டிஸ்கஸ் பண்ணதுக்கப்புறம் ஓகே இதெல்லாம் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே என்ன பண்ணியிருக்காங்கன்னா வியானா வந்து திவாகர் கிட்ட டைலாக் சொல்லியிருக்காங்க. டைலாக் இப்படி பண்ணுங்க, இந்த பாடிலேஷன் இப்படி பண்ணுங்கன்ற மாதிரி. ஸோ ஒரு ஆக்டிங்ன்றது வந்து ஒரு ஸ்டோரி பண்ணோம்னா இவங்க ஐ மீன் என்னன்னா ரெண்டு பேர் பண்றோம் அப்படின்னும் போது இவங்க ஒரு விஷயத்த பண்ணணும், அதுக்கப்புறம் இவங்க பண்ணணும். ஸோ ரெண்டு பேரோட கோஆர்டினேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது விட்டு கொடுத்தல், அதுக்கேற்ற மாதிரி அனலைஸ் பண்ணி போகணும் இல்லையா. அதுல என்ன சொல்றாங்க வியானா, நான் இந்த மாதிரி பாடி லாங்குவேஜ் பண்ணுங்க, நான் இந்த டைலாக் பேசுறேன், திரும்ப நீங்க இது அப்படின்ற மாதிரி. ஸோ ரெண்டு பேரோட கான்வி கான்வர்சேஷன் அப்படி பண்ணலான்ற மாதிரி சில விஷயங்கள்லாம் சொல்றாங்க. திவாகருக்கு அதுல கொஞ்சம் காண்டாயிட்டாரு போல, கொஞ்சம் திருப்தி இல்லை போல இருக்கு வியானா சொல்றதுல. ஓகே, ஒரு பாயிண்ட்ல என்னன்னா நீங்க பாடி லாங்குவேஜ் காட்டுனா இதெல்லாம் பண்ண அப்படின்னும் போது வியானா ஒரு பக்கம் நான் இல்லை நான் பண்ணல சரி வேண்டாம் விட்டுருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. பார்வதி இல்ல சொல்லு அவருக்கு புரியும், உனக்கு என்ன தோணுதோ சொல்லு புரிஞ்சுப்பாரு அப்படின்ற மாதிரி சொன்னும்போது ஒரு பாயிண்ட்ல திவாகர் கேட்கல, கேட்கற நிலைமையிலே இல்ல. நடுவுல என்ன பண்ணிட்டாரு இவர் வந்துட்டாரு, கானா வினோத் வந்துட்டு என்னமா பிரச்சனை, இல்லைன்னா கா டைலாக் சொல்றதெல்லாம் மனப்பாடம் பண்ண மாட்டேங்கிறாரா, இதுனா பண்ண மாட்டேங்கிறாரா அப்படின்னும் போது இல்ல இல்ல அது பண்றாரு பண்ணலன்ற மாதிரி வியானாங்க குழப்பிட்டாங்க. உடனே நடிப்பு அரக்கன், உனக்கு நடிப்பே வரலையா, யோ உனக்கு நடிப்பே சுத்தமா வரல, சொல்றது கேட்டு நடியா ஏன் ஏன் அப்படிலாம் பண்றன்ற மாதிரி வினோத் கேட்கறாரு. அவங்க ஒரு ஸ்கிட்ட சொல்றாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நடிங்களேன் அப்படின்னும் போது இவர் கேட்கல. உடனே திவாகர் என்னன்னா என் பாடி லாங்குவேஜ் எனக்கு தெரியும், என் இதுவும் எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி இருக்காங்க. பார்வதியும் வந்து இன்ப இன்புட்டு குழு பிரச்சனை இல்லை, இன்புட்டை சொல்லிடு, அதுக்கப்புறம் அவர் எப்படி பண்றாரோ பண்ணிக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி பார்வதி சொல்றாங்க. ஓகே, உடனே என்ன பண்ணிட்டாரு இவர் வந்து ரியாக்ட் பண்ணிட்டாரு. ஸோ நான் சொல்றேங்க அப்படின்னு சொல்லும் போது இவர் வந்து உனக்கு எக்ஸ்பிரஷனே பத்தலம்மா, உனக்கு எக்ஸ்பிரஷன் பண்ணல, நீ ஓவர் ஆக்டிங் பண்ற, இதெல்லாம் பண்ற, இதெல்லாம் செட் ஆகாதுன்ற மாதிரி ஒரு பக்கம் வந்து திவாகர் திரும்ப வியானாவை அட்டாக் பண்றாரு. அவங்க பாடி லாங்குவேஜ் டைலாக், ஏன்னா ஒரு பேசுற டைலாக்லாம் திரும்ப திரும்ப பேசுறாரு போல. ஒரு டைலாக் முடிஞ்ச உடனே அடுத்து ஒரு டைலாக் போட்டுருவாங்க ரெண்டாவது பர்சன், திரும்ப மொதல் டைலாக்கே வந்து அங்க இடிக்குது இல்ல, அதை தான் சொல்றாங்க. இவங்க பிராக்டிஸ் பண்ணும்போது ஒவ்வொரு டைலாக்கா ப்ரொசீஜரா போலான்ற மாதிரி வியானா சொல்லியிருக்காங்க. இதுல அந்த பொண்ணு திரும்ப திரும்ப ஒரே இது திரும்ப திரும்ப அது ஃப்ளோல வரணும்னு நினைக்குதுமா, அது என்னால பண்ண முடியாதுன்ற மாதிரி இடிக்குதுங்க. ஸோ பேசிக்கலி வியானா சொல்றது அங்க திவாகர் பண்ண மாட்டேங்கிறார் அப்படின்றதான் பிரச்சனை. எனக்குன்னு ஒரு மாசு இருக்கு, எனக்கு ஒரு கெத்து இருக்குன்ற மாதிரி இருக்காரு. ஒரு பாயிண்ட்டுக்கு மேல என்ன பண்ணிட்டாங்க, வியானா வந்து நான் பண்ணலங்க, அவர் கேட்கற மாதிரி இல்ல, நான் பண்ணல, நான் கிளம்புறேன்ற மாதிரி வியானா கிளம்புறாங்க, விட்டுருங்க என்ன அப்படின்ற மாதிரி போச்சு. விட்டுருங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க, நான் அவர் ஏதோ பேடா ப்ரொஜெக்ட் பண்ற மாதிரி நினைச்சுக்கிட்டாரு, என் மேல தப்பா பொழிய பழிய போடுறாரு, அதை என்னால அக்செப்ட் பண்ணி ஏத்துக்க முடியாதுன்ற மாதிரி வியானா சொல்லிடுறாங்க. ஏன்னா நடிப்பரனுக்கு நடிப்பு அரக்கனுக்கே நடிப்பு சொல்லி தரியா அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் கிரியேட் ஆகுதால வியானா அப்செட் ஆயிட்டாங்க. ஸோ இதுல குறிப்பா வியானா சொல்லிடுறாங்க, ஏன் தப்பு கூட நீங்க சொல்லுங்க, எனக்கு இது நடிப்பு வரல, இதெல்லாம் வரலன்னா என்கிட்ட சொல்லுங்க, நான் அதை கத்துக்கிறேன், லேர்ன் பண்றேன். ஸோ தப்பு சொல்றதுக்கு கரெக்டு தான், அதை அக்செப்ட் பண்ணி நான் சரி செய்ய தான் பார்க்கணும் அப்படின்றது வியானாவுமே சொல்லிட்டு ஒரு பாயிண்ட்ல கேள்வி கேட்டு அழ அழ ஆரம்பிச்சுட்டாங்க. இதுக்கு நடுவில் வினோத் வந்து பேசும்போது, ஏய் கொளுத்தி போடாதயா, சும்மா இருந்தாலும் கொளுத்தி போட்டுக்கினே இருப்பான், வேற வேலை பார்த்துட்டு இருப்பான், வேற வேலையே கிடையாதான்ற மாதிரி திவாகர் வந்து வினோத்தை கலாய்ச்சிட்டு இருக்காரு. இதுக்கு நடுவுல ஒரு விஷயம் நடந்துச்சு. என்னன்னா வினோத் வந்து ஒரு விஷயத்த சொல்வார், எப்பா இந்த ஒரு டைலாக்கை இப்ப நடிச்சு பார்க்கலாம், டெமோ பண்ணலாம், ஸோ யாரு டைலாக் சொல்லலையோ ஒழுங்கா பண்ணலையோ அவங்க வெளியே போயிருங்கன்ற மாதிரி சொன்னவன தான் காண்டாயிட்டார் வினோத். சாரி திவாகர் காண்டாயிட்டார். வினோத் இந்த டைலாக் சொல்லு நடிச்சு பார்ப்போம், கரெக்டா பண்ணலன்னா வெளியே போயிருங்கன்னும் போது இது அங்க காண்டாயிட்டார் யாரு, திவாகர். என்ன நம்மளே எப்படி பண்றானேன்ற மாதிரி. இன்னொரு பக்கம் வியானா உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. உடனே வினோத் காண்டாயிரு, நீ ஏன் இப்படி நடிச்சு ஒழுங்கா காட்டணும்னா காட்டணும், இதை ஒழுங்கா காமிக்காத எல்லாத்தையும் இது பண்ணிட்டு இப்ப பாரு அந்த பொண்ணு உட்காந்து அழுதுட்டு இருக்கா, ஏன் அப்படிலாம் பண்றேன்ற மாதிரி வினோத் கேள்வி கேட்க, இன்னொரு பக்கம் இவனுக்கு வேற வேலையே இல்லை, எல்லா விஷயத்தையும் ஊதி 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 பெருசாக்குறதே இந்த ஆளோட வேலைன்ற மாதிரி தி திவாகரும் அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறார் இப்படி. ஓகே, ஸோ டாஸ்க்கை ஸ்போர்ட்டிவா எடுத்துக்கங்க, ஏன் அப்படிலாம் பண்றீங்கன்னு சொல்லும் போது நீ நடிப்பா இருக்குன்னே சொல்லாதயா, நீ நடிப்பா இருக்குன்னு சொல்றதுக்கு உனக்கு தகுதியே கிடையாது, போ, நீ அந்த அளவுக்கு ஒன்றும் பண்ணல, ஒன்னுத்தையும் கிழிச்சு நடிக்கல, ஒரு டயலாக் கொடுத்தா கூட நடிக்க தெரியல, பேச தெரியல, இதுல வாய் மட்டும் இவ்வளவு பேசுற அப்படின்ற மாதிரி அடிச்சிட்டார் வினோத். டயலாக கூட பேச தெரியல, நீ எதுக்கலாம் அப்படின்னும் போது ஒரு பாயிண்ட்டுக்கு மேல இவருக்கும் வந்துச்சு. இவருக்கும் வந்து ஏய் அங்க போயா, யோ அங்க போயா, அங்க போயா, ஏன் அப்படிலாம் பேசிட்டு வரேன்ற மாதிரி பேசும்போது நடிப்பா இருக்கு நடிப்பா இருக்குன்ற மாதிரி ஒரு பக்கம் வச்சு செஞ்சுட்டாரு அந்த இடத்துல வினோத். வச்சு செஞ்சவனே இவர் ட்ரிகர் ஆயிட்டாரு, ஹெவியா ட்ரிகர் ஆயிட்டாரு. நீ எல்லாம் ஒரு ஆளும் கிடையாது, ஒன்னும் கிடையாது, ஒன்னும் தெரியல, போயா அப்படின்ற மாதிரி திரும்ப சொல்ல, ஆமா இவருக்கு ஒரு டயலாக்கும் வரலையா, ஒரு மண்ணும் வரலையா, வாயை மட்டும் பாருங்க அப்படின்ற மாதிரி வினோத்துக்கு சிரிச்சுக்கிட்டே அவர் ட்ரிகர் பண்றது எப்படின்னா சிரிச்சுக்கிட்டே அடிக்கிறாரா. ஒரு பாயிண்ட்ல இவர் ஹெவியா ட்ரிகர் ஆயிட்டாரு. டேய் என்ன என்னடா நீ என்னை பார்த்து என்ன சொல்ற, மெச்சூரிட்டி இருக்கா உனக்கு, அவ்வளவுதான் மரியாதை உனக்கு, ஒழுங்கா போயிருன்ற மாதிரி வாடா போடான்றாரு. மரியாதையா பேசியிருந்த திவாகரே அந்த ஸ்டாண்ட்ல வந்து வாடா போடான்ற அளவுக்கு போயிருச்சு. ஒரு பாயிண்ட்ல திவா வினோத் நீ வரவே வராத, நாங்களே ஸ்கிட் பண்ணிக்கிறோம், நீ கம்முன்னு போ, நடிக்கவே தெரியாத ஆள்லாம் எங்களுக்கு தேவையில்லைன்ற மாதிரி சொன்னோன்னா தலைவருக்கு இன்னும் மேலே ஏறிக்கிட்டு இந்த டயலாக் இந்த ஸ்கிட்டை ரெடி பண்ணது நான் தான், இதெல்லாம் பண்ணது தான் நான் தான். காலில இருந்து அவன் என்னென்ன பேசிட்டு இருக்கான் தெரியுமா, நேத்துக்கு கிளாஸுக்கு அவ்வளவு சீன் போடுறான், வலிச்சுது வலிச்சுதுன்னு அவ்வளவு ரத்தம் வருதுன்னு சீனை போடுறான், அவ்வளவு ஆக்டிவிட்டிஸ் பண்றான், இதெல்லாம் பண்றான். இன்னைக்கு காலில இருந்து என்ன தவளைன்றான், ஆஹ் ஆடுன்றான், ஆமன்றான், என்னென்ன தெரியுமா சொல்லிட்டு இருக்கான். இவன்லாம் சரியே இல்லை, இவன் வந்து மனநலம் பாதிக்கப்பட்டவன், மனநலம் பாதிச்சிருக்கு, ஸோ இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி கூடிய சீக்கிரத்துல சாக போறான் போல இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் திவாகர் பேசிட்டார். இன்னொரு பக்கம் இவரு இவர் முதியோர் பென்ஷன் வாங்கிட்டு இருக்காரு, என்னோட பெரிய ஆளுன்ற மாதிரி இவரு அதையும் கானா வினோத் சிரிச்சுக்கிட்டே பண்றாரா, இவர் ஹெவியா ட்ரிப் ஆயிட்டு கோவம் வந்துருச்சு, மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்காங்க. அதுக்கு நடுவுல போயிட்டு கனியாக்கா கிட்ட, அக்கா இந்த மாதிரிலாம் பார்த்துருக்கு சொல்லுங்கன்ட்டு, எப்பா நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்கயா, விட்டுருங்கயா, சைலண்டா விடுங்கயா விடுங்கயான்ற மாதிரி அந்த இடத்துல நடந்து முடியுது. ஸோ இதுல திவாகரை ட்ரிகர் பண்றதும் திவாகரை கோவம் வர வைக்கிறதுக்கும் சிம்பிள், நடிப்பு அரக்கன் இல்லை, நீ நடிப்பு அரக்கன் இல்லை அப்படின்ற ஒரு ஆக்ஷன் பண்ணா போதும், திவாகர் ஆட்டோமேட்டிக்கா பொங்கி எழுது பல சம்பவங்களை செய்து விட்டு போவார் அப்படின்றது பார்க்க முடிஞ்சு. ஆனா கானா வினோத் சிரிச்சுக்கிட்டே நல்லா பண்ணி விட்டு போயிட்டாரு. ஸோ என்னன்னா திவாகருக்கு ஒரு பிரச்சனை, ஒரு விஷயம் சொல்றதை கேட்க மாட்டார் அடுத்தவங்களை, அவர் சொல்றது மட்டும் மற்ற எல்லாரும் கேட்கணும். அந்த ஸ்கிட்டில் இவர் தான் ரெடி பண்ணாலுமே ஈக்குவல் ஸ்பேஸ் வரணும்னு அந்த பொண்ணு சொல்லுது, இதுக்கேற்ற மாதிரி பர்ஃபார்மன்ஸ் பண்ணலான்னு, அது தப்பே கிடையாது. இவர் நான் பண்றதுதான் பண்ணுவேன், என்னோட நீங்க பெரிய ஆளான்ற மாதிரி அவர் பிஹேவ் பண்ண மாதிரி எனக்கு தோணுச்சு. உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. ஆனா இந்த ஒரு சின்ன விஷயத்துக்குலாம் போய் அழுதுருக்கவே தேவையில்ல. வியானா எதுக்குமே வியா அழாத வியானா இதுக்கு போய் அழுதுதான் எனக்கு காமெடியா இருந்துச்சு, இதுவா இருக்கு. என்னம்மா நீ அவ்வளோ பெரிய விஷயங்கள்லாம் பேசியிருக்க, அதுக்கெல்லாம் அழாத ஆளு இந்த விஷயத்துக்கு பிரேக் ஆயிட்டியா அப்படின்ன மாதிரி. ஏன்னா நடிக்க தெரியல, நீ ஓவரா பண்ற அப்படின்னும் போது அவங்களுக்கு வருத்தமா இருக்குல்ல. ஸோ அதனால ப்ரொஜெக்ஷன் ப்ரொஜெக்ஷன் ப்ரொஜெக்ஷன்ன்றது அவங்களால அக்செப்ட் பண்ணி ஏத்துக்க முடியல அப்படின்றதோட வீடியோ முடிக்கிறேன். Bye guys.